சந்திரசேகர் வாங்க. கிளியரா இருக்குல்லப்பா? ம், காட்டு.
நான் பண்ணது பாருங்க.
அதானே, அப்புறம் என்ன கை காய் அப்படியே கழுத்தை மட்டும் வேகமாக ஆட்டிட்டு இருக்கேன். Hi Surya, hi hi. சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன பண்ணுறீங்க? உங்கள் நேம் என்ன? என் நேம் ரேவதிப்பா, Revathi. Thank you, thank you Surya. உன்னை மற பூங்குயிலே பூங்குயிலே. I am Tiruchendur அக்கா. ஓகே கண்ணா, ஓகே ஓகே. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? ஹாய் அஜு, வாடா அஜு. ஹாய் கார்த்திக் தம்பி, ஆர்ஜே கார்த்திக், வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க. நான் இனிமே தான் சாப்பிடணும் அக்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டோம். ஆனால் நைட்டு சாப்பாடு தான் சாப்பிடல, நைட்டு சாப்பிடல. Thank you, thank you கண்ணா. நன்றி நன்றி. கொஞ்சம் சவுண்டு கம்மி பண்ணி. Hi Vivek Ganga, hi hi hi. ஐயோ வானம் மின்னுது, வானம் மின்னுது. போய் சாப்பிடுங்க அக்கா. எப்பா நாங்கள் லேட்டாக தான் விரதம் விட்டோம். மதியம் லேட்டாக தான் விரதம் விட்டோம். இப்போ தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அதனால் சாப்பிட லேட் ஆகும். இது என்ன புதுசாக காரில் வீடியோ? வாங்க வீரமணி ப்ரோ, கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? வாங்க ஆர்ஆர் வில்லேஜ் ட்ராவலர் அண்ணா வாங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன் அண்ணா. என்ன வீரமணி, வீரமணி சாப்பிட்டீங்களா வீரமணி? எல்லோரும் லைக் போடுங்க, லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே. நலம் ஓகே அண்ணா, ஓகே அண்ணா.
மழை வரப்போகுது, ரெடியாக இருங்க. ஆமாங்க அண்ணா, அதான் வானம் பாருங்களேன், இடி இடி இடிச்சுக்கிட்டே இருக்கு ரொம்ப நேரமா. டம்மு டம்முன்னு இருக்கு. நாங்கள் அதான் சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் எளம்பலூர் கோவிலுக்கு போனோம். எளம்பலூர் பிரம்மரிஷி மலை இருக்குல்ல, அங்கே போயிட்டு வந்தோம். வானம் அப்படியே இடி இடிக்குது. நீங்கள் என்ன தம்பின்னு கூப்பிடுறீங்களா? ஆமாம், தம்பினா தம்பி சொல்லுங்க, அண்ணான்னு கூப்பிட்றேன். அப்போ இன்னைக்கு ஒரு புடி விரதம் விரதம் இன்னைக்கு. உங்கள் ஊரில் செம்ம மழைங்களாண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. இங்கெல்லாம் இல்லை, மழைலாம் வரல. மதியானத்துலேருந்தே மழை வர மாதிரியே தான் இருக்குது. ஆனால் மழை வரவே இல்லைங்க. மதியானத்துலேருந்தே மழை வர மாதிரியே தான் இருக்குது. ஆனால் மழை வரலை இன்னும். நான் அடிக்கடி போகிற இடம் பிரம்மரிஷி மலை சகோதரி. கீழே இல்லை, மலை உச்சிக்கு தான் போவேன். அப்படிங்களாண்ணா? என்ன வரையும் நான் உச்சிக்கு போனதே இல்லை அண்ணா.
என்ன ஊர்?
அதான் இங்கே தான் அரும்பாவூர் பக்கத்தில் யூடியூப் வச்சுருக்காங்க. நீங்கள் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்ஆரா?
இன்ன வரையும் நான் மேலே போனதே இல்லைண்ணா. என்னால் ஏற முடியல. 3 கிலோமீட்டர் மேலே இருக்குது டிஸ்டன்ஸு. அது படிக்கட்டும் இல்லை. படிக்கட்டு இருந்தால் கூட உட்காந்து உட்காந்து ஏறிடலாம். நான் இன்ன வரையும் ஏறினதே இல்லை.
சொந்த ஊர்.
போவேன், கீழே மட்டும் கும்பிட்டு வந்துடுவேன்.
சொந்த ஊர் எந்த மலை ஏறுறது.
கீழே போய் கும்பிட்டு வந்துடுவேன், அவ்வளோதான். மலை மேலே ஏறினதே இல்லைண்ணா. ஹாய் தம்பி முத்து, வா தம்பி, வா தம்பி. நரி தம்பி வாங்க வாங்க. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? வேலை முடிஞ்சிருச்சா? நீங்கள் என்னை தம்பின்னு கூப்பிடுங்க அக்கா. எனக்கு 19 ஏஜ் தான் அதுக்கு ஆகுது. அப்போ தம்பி தான் நீ, தம்பி தான் கண்ணா. ஓகேவா கண்ணா?